வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, மூட்டு வலி, அதாவது கை கால் வாதம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, கீழ் வாதம் மேல் வாதம் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. இந்த வாதத்துக்கு வந்து இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகையை வச்சு இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அது. இதுக்கு பேர் வந்து வாதா மடக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேரே வந்து வாதா மடக்கி தான். இதை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். முருங்கைக்கீரையும் இதையும் உருவி போட்டு அதே மாதிரி சின்ன வெங்காயம், ஜீரகம், நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். திங்க திங்க மணமாகவும் இருக்கும். தேங்காய் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். தேங்காய் போடாதவங்க, விருப்பம் இல்லாதவங்க தேங்காய் போட வேண்டியதில்லை. அப்படியே மணம் அது வதக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடணும் போல் அந்த அளவுக்கு வந்து மணமாக இருக்கும். வதக்கும் போதே அந்த வாதா மடக்கியும் முருங்கைக்கீரையும் சின்ன வெங்காயம் ஜீரகம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கும் போது அவ்வளோ மணமாக இருக்கும். வதக்கும் போதே பார்த்திங்கன்னா அப்படி மணமாக இருக்கும். அது மாதிரி சாப்பிட்டாலும் உடம்புக்கு நல்லது தான். இதை வந்து வெந்நீர் வச்சு இந்த இலையை உருவி போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு காலையில் வெது வெதுப்பாக அப்படியே சுட வச்சு எடுத்து எந்தெந்த இடத்துல வலிக்குதோ அந்த இடமெல்லாம் அந்த வெந்நீரை பொறுக்க பொறுக்க அப்படியே ஊற்றி ஊற்றி கழுவணும்னு வச்சுக்கோங்களேன். குளிக்கவும் இதை குளிக்கலாம். நைட்டு இதை வெந்நீரை போட்டு இந்த இலையை உருவி போட்டு மூடி வச்சுட்டு காலையில் குளித்தோம்னு வச்சுக்கோங்களேன், உடம்பு அவ்வளோ கலகலப்பாக இருக்கும். இந்த வாதமும் சன்னமாக சரியாகும். உடனே எதுவுமே சரியாகாது. நம்ம வந்து எல்லாத்தையும் சன்னமாக சாப்பிட சாப்பிட தான் ஒன்று ஒன்றும் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி சன்னமாக சரியாகும். நீங்களும் இது மாதிரி வாதம் மடக்கி வேலி கால்களில் வந்து கிராமங்களில் வந்து வேலி காலில் இருக்கும். பார்த்தோம்னா எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். இப்போ சில கிராமத்தில் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கணும்னு சொல்ல முடியாது. யாரோ யாராச்சும் ஒருத்தர் அறுதலாக வச்சுருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.